C P I M Santhanpara area மாநாட்டின் பாகமாக பிரதிநிதி மாநாடு நடைபெற்றது. சாந்தன்பாறை கம்யூனிட்டி ஹாலில் நடைபெற்ற மாநாட்டை சிபிஐஎம் மாநில கமிட்டி அங்கத்தினரும் உடுமஞ்சோலை எம்எல்ஏமான எம் எம் மணி துவக்கி வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் மதுரையில் நடைபெறக்கூடிய சிபிஎம் பார்ட்டி காங்கிரசுக்கு முன்னோடியாக மாநாடுகள் நடைபெற்று வருகின்றன. பிரான்ச் மாநாடுகள் முழுமை செய்த பின்புதான் லோக்கல் கமிட்டி, ஏரியா கமிட்டி, மாவட்ட கமிட்டி மாநாடுகள் முழுமை செய்த பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் கொல்லத்தில் மாநில மாநாடு நடைபெறும். இதற்கு முன்னோடியாகத்தான் ஏரியா கமிட்டி பிரதிநிதிகள் மாநாடு நடைபெற்று வருவது. சிபிஎம் சாந்தன்பாறை ஏரியா கமிட்டியின் கீழ் வரக்கூடிய பிரான்ச் லோக்கல் கமிட்டிகளின் மாநாடுகள் முழுமை செய்த பின்பு ஏரியா மாநாடுகளுக்கு துவக்கம் குறித்தது. மாநாட்டின் பாகமாக பிரதிநிதிகள் மாநாடு நடைபெற்றது. சாந்தன்பாறை கம்யூனிட்டி ஹாலில் நடைபெற்ற பிரதிநிதி மாநாட்டை சிபிஐஎம் மாநில கமிட்டி அங்கத்தினரும் உடுமஞ்சோலை எம்எல்ஏமான எம் எம் மணி துவக்கி வைத்தார்.
കമ്മ്യൂണിസ്റ്റ് പാർട്ടിയിൽ കമ്മ്യൂണിസ്റ്റുകാർ ബലപ്രയോഗത്തിൻ്റെ മാർഗം സ്വീകരിക്കുന്നത് കേൾക്കുന്നവരും കാണുന്നവരും ജനങ്ങൾ ശരിയാണ് എന്ന് പറയണം. അത് ശരിയായില്ല എന്ന് പറഞ്ഞാൽ അത് ശരിയായില്ല, അത് തന്നെയാണ്. അതുകൊണ്ട് ജനങ്ങൾ ശരിയല്ല എന്ന് പറയുന്ന മാർഗം നമ്മൾ സ്വീകരിക്കരുത്. ജനങ്ങൾ ശരിയെന്ന് പറയുന്ന മാർഗം നമ്മൾ സ്വീകരിക്കണം. അതേ നമ്മൾക്ക് പാടുള്ളൂ. അല്ലേ നമ്മൾ ജനങ്ങൾക്കിടയിൽ ഒറ്റപ്പെടും, പ്രസ്ഥാനം ദുർബലപ്പെടും, നമ്മുടെ കൂടെ നിൽക്കുന്ന ജനങ്ങൾ മറ്റു വഴികളിൽ നമ്മളിൽ നിന്ന് പിരിയും. ആ കാര്യത്തിൽ യാതൊരു സംശയവുമില്ല.
சாந்தன்பாறை டவுனில் ஊர்வலமாக வந்து வரவேற்பு சங்க கன்வீனர் we we Saji கொடியேற்றியதைத் தொடர்ந்து பிரதிநிதிகள் மாநாட்டிற்கு துவக்கம் குறித்தது. பிரதிநிதி மாநாட்டின் பாகமாக துவக்க கால தொண்டர்களையும் ஆதரித்தனர். மாநில கமிட்டி அங்கத்தினர் K V Mary, V N மோகனன், V I Kunjumon, N P Sunilkumar, V Sasi, Rajan, மோகன், Mathai, Thilakan, Romeo Sebastian, Mathew, Shailaja Surendran, Suma Surendran, N R Jayan, Jisha Dileep, Liju Varghese உட்பட பங்கெடுத்தனர். நாளை மாலை சாந்தன்பாறை டவுனில் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்தில் சாந்தன்பாறை ஏரியா மாநாடு நிறைவடையும். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.